அனைவருக்கும் வணக்கம். இது டென்த்து தமிழில் ஃபஸ்ட்டு லெசன், ஃபஸ்ட்டு பாடம் ஏழு ஒன்று அமுத ஊற்று அப்படின்ற தலைப்பில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து நமக்கு மனப்பாட பகுதி இருக்குது. அந்த மனப்பாட பாடலை இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். அன்னை மொழியே அப்படின்னு சொல்லி தலைப்பில் நமக்கு பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவர்கள் எழுதிய ஒரு பாடலை கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு முன்னாடி இந்த நுழையும் முன் அதை படிச்சுக்கலாம். சின்ன குழந்தையின் சிரிப்பும் சிரிப்புமானவள், பழுத்த நரையின் பட்டறிவுமானவள், வானத்திற்கும் வையத்திற்கும் இடைப்பட்ட யாவற்றையும் கவிதையாக கொண்டவள், உணர்ந்து கற்றால் கல் போன்ற மனதையும் கற்கண்டாக்குபவள், அறிவை பெருக்குபவள், அன்பை வயப்படுத்துபவள், செப்புதற்கரிய அவள் பெருமையை போற்றுவோம் அப்படின்னு தமிழ் அன்னை அவர்களை பாராட்டி சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ இந்த ரெண்டு ப பத்தியும் வந்து மனப்பாட பத்தி இது இது ஸோ ரெண்டு ஒன்றாவும் கேட்கலாம், தனித்தனியாகவும் கேட்கலாம். ஓகேவா? ஸோ இந்த பகுதியில், இந்த வீடியோ பகுதியில் இந்த மனப்பாட பகுதியை எல்லாரும் மனப்பாடம் பண்ணுறதுக்கு என்னால் என்ன செய்ய முடியுமோ அதை வந்து செய்கிறோம். ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள். அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே, முன்னைக்கும் முன்னை முகை முகைத்த நறுங்கனியே, கன்னிக்குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் மன்னி அரசிருந்த மண்ணுலகப் பேரரசே, தென்னன் மகளே திருக்குறளின் மாண்புகழே, இன்னரும் பாப்பத்தே என் தொகையே நற்கணக்கே, மண்ணுஞ் சிலம்பே மணிமேகலை வடிவே, முன்னும் நினைவால் முடிதாழ வாழ்த்துவமே அப்படின்ற பாடல். ஸோ இதை படிக்கும்போதே ஓரளவுக்கு புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ பாருங்கள், அன்னை மொழி, அன்னைன்னா என்ன? அம்மா, தாய், தாய்மொழி. நமக்கு தாய்மொழி தமிழ். அழகார்ந்த செந்தமிழே, ரொம்ப அருமையான செம்மை செந்தமிழ் அப்படின்றத இங்கே பதிவு பண்ணுறாரு. முன்னைக்கும் முன்னை முகிழ்த்த நறுங்கனியே, முன்னைக்கும் முன்னை முகிழ்த்த, நிறைய இடத்துல நம்ம இங்கே முகிழ்ந்த அப்படின்னு படிச்சிருவோம், எழுதிடுவோம். இது நல்லா ஞாபகம் வச்சுங்க, முகிழ்த்த நறுங்கனியே. ஸோ முன்னைக்கும் முன்னை, முன்னைனா முன்னாடி நடந்தது, முன்னாடினா பழசு அப்படின்னு சொல்லலாம். ஸோ பழமைக்கும் பழமையான அப்படின்ற அர்த்தத்தில் இங்கே சொல்லியிருக்காங்க. முன்னைக்கும் முன்னை முகிழ்ந்த நறுங்கனியே. ஸோ ரொம்ப வருஷமாக இருக்கிற மொழி வந்து தமிழ் மொழி அப்படின்றத இங்கே சொல்கிறாரு.
கன்னிக்குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் மன்னி அரசிருந்த மண் மண்ணுலக பேரரசே. கன்னிக்குமரி கடல் கொண்ட நாட்டிடையில். ஸோ அதுக்கு முன்னாடி குமரி கண்டம் அப்படின்னு ஒன்று கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஸோ குமரி கன்னியாகுமரிக்கு கீழே ஒரு குமரி கண்டம் இருந்ததாக வரலாறு. ஓகேங்களா? ஸோ அந்த இடத்துல கன்னிக்குமரி கடல் கொண்ட நாட்டிடை, அந்த இடம் வந்து இப்போ கடலால் மூழ்கி இருக்கு. ஸோ கன்னிக்குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் மன்னி அரசிருந்து நிலைத்து, மன்னி அப்படின்னா நிலை பெற்ற அப்படின்னு அர்த்தம். நிலை பெற்று அரசிருந்த மண்ணுலக பேரரசு, அங்கே ஒரு நிலையான ஒரு தமிழ் சமூகம் இருந்தது அப்படின்றத இந்த பாடலில் இந்த வரியில சொல்கிறாரு. ஓகேங்களா? இப்போ ஃபர்ஸ்ட் இந்த நாலு வரி பார்த்துடலாம். அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே முன்னைக்கும் முன்னை முகிழ்த்த நறுங்கனியே கன்னிக்குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் மன்னி அரசிருந்த மண்ணுலக பேரரசே. ஓகே, இதில் என்ன சொல்கிறாரு? செ நம்மளுடைய தாய்மொழி செம்மொழி ரொம்ப பழமையான மொழி. குமரி கண்டத்தில் நிலை பெற்று ஆட்சி பெற்றிருந்த அந்த தமிழ் மொழி அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்து பாருங்க. தென்னன் மகளே திருக்குறளின் மாண்புகழே இன்னரும் பாப்பத்தே என் தொகையே நற்கணக்கே மன்னும் சிலம்பே மணிமேகலை வடிவே முன்னும் நினைவால் முடிதாழ வாழ்த்துவமே அப்படின்னு சொல்கிறாங்க. தென்னன் மகளே, தென்னனுடைய மகள். ஓகேவா? ஸோ தென்னன் மகள் இங்கே யாரை சொல்கிறாங்கன்னா, ஒரே நிமிஷம், பாண்டிய மன்னனின் மகள். ஓகேவா? தென்னன் மகள்ன்றது பாண்டிய மன்னனின் மகள். தென்னன் மகளே திருக்குறளின் மாண்புகழ், திருக்குறளின் மாண்புகழ். இன்னரும் பாப்பத்தை, இன்னரும் பாப்பத்தே, பான்னா பாடல், பத்துன்னா பத்து, பத்து பாடல். ஸோ பத்து பாடலில் சொல்கிறாங்க. என் தொகையே எட்டு தொகை, என் தொகையேனா என்னன்னா எட்டு. நற்கணக்கே மண்ணும் சிலம்பே சிலப்பதிகாரம், மணிமேகலை வடிவே மணிமேகலை, முன்னும் நினைவால் முடிதாழ வாழ்த்துவமே. இது போல எண்ணற்ற நூல்களை கொடுத்துருக்கிற இந்த தமிழ் மொழியை வாழ்த்துறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாருங்க, திருக்குறளின் பெருமையே பெரும் பெருமைக்குரியவளே, பத்து பாட்டே எட்டு தொகையே பாப்பத்தே என் தொகையே நற்கணக்கே. நற்கணக்கே அப்படின்னா பதினெண் கீழ்கணக்கு நூல்கள். நிலைத்த சிலப்பதிகாரமும் சிலைப்ப சிலப்பதிகாரமே அழகான மணிமேகலையே பொங்கி எழும் நினைவுகளால் தலைபணிந்து வாழ்த்துகின்றோம் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க. ஓகேவா? ஸோ இதுக்கெல்லாம் வந்து தமிழ் மொழி சிறப்புடையது. தென்னன் மகளே பாண்டியன் மகளே, திருக்குறளின் மாண்புகையே திருக்குறளின் பெருமைக்குரியவளே இன்னரும் பாப்பத்தே, பத்து பாட்டின் பத்து பாட்டு. அடுத்து என் தொகையே எட்டு தொகை, நற்கணக்கு பதினெண் கீழ்கணக்கு நூல்கள், மண்ணுஞ் சிலம்பே மணிமேகலை வடிவே முன்னும் நினைவால் முடிதாழ வாழ்த்துவமே அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, மறுபடியும் ஒரு முறை பார்க்கலாம். அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே முன்னைக்கும் முன்னை முகிழ்த்த நறுங்கனியே, கன்னிக்குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் மன்னி அரசிருந்த மண்ணுலக பேரரசே, தென்னன் மகளே திருக்குறளின் மாண்புகழே இன்னரும் பாப்பத்தே என் தொகையே நற்கணக்கே, மண்ணுஞ் சிலம்பே மணிமேகலை வடிவே முன்னும் நினைவால் முடித்தாழ வாழ்த்துவமே. முடித்தாழ என் தலை பணிந்து வாழ்த்து வாழ்த்துகின்றோம் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேவா? இது சொன்னது பாவலரேறு. பாவலரேறு பெருஞ்சித்திரனார் முன்னாடியே இருக்கும். பாவலரேறு பெருஞ்சித்திரனார். இப்போ நான் ஒரு முறை சொல்கிறேன், உங்களால் நினைவில் வச்சுக்க முடியுதான்னு பாருங்கள். அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே முன்னைக்கும் முன்னை முகிழ்த்த நறுங்கனியே, கன்னிக்குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் மன்னி அரசிருந்த மண்ணுலக பேரரசே, தென்னன் மகளே திருக்குறளின் மாண்புகழே இன்னரும் பாப்பத்தே என் தொகையே நற்கணக்கே, மண்ணுஞ் சிலம்பே மணிமேகலை வடிவே முன்னும் நினைவால் முடித்தாழ வாழ்த்துவமே அப்படின்னு சொல்லிட்டு முடிக்கும்போது நீங்கள் கண்டிப்பாக பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அப்படின்னு எழுதுங்க. ஸோ இதெல்லாம் தமிழில் நூறுக்கு நூறு எடுக்கிறதுக்கான ஒரு ஊன்று ஊன்றுகோல் அப்படின்னு சொல்லலாம். ஓகேவா? அதுக்கப்புறம் ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கு. ஸோ எந்த இடத்துல படிக்கும்போது நல்லா பார்த்துங்க. அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே, முன்னைக்கும் முன்னை முகிழ்த்த நறுங்கனியே, கன்னிக் இக் அந்த சவுண்டு படிக்கும்போதே நல்லா படிச்சுக்கோங்க. கன்னிக் குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் மன்னி அரசிறந்த மண்ணுலக பேரரசே, தென்னன் மகளே திருக்குறளின் மாண்புகழே, இன்னரும் பாப்பத்தே என் தொகையே நற்கணக்கே, மண்ணுஞ் சிலம்பே மணிமேகலை வடிவே முன்னும் நினைவால் முடித்தாழ வாழ்த்துவமே அப்படின்னு சொல்லிட்டு முடிக்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல இந்த ஒற்றை எழுத்துக்கள் வரும்போது தான் நமக்கு கன்ஃபியூஸ் ஆகும். ஸோ இந்த ஒற்றை எழுத்துக்களை கன்னிக்குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் இந்த இடத்துல மட்டும் ஒரு ஒற்றை எழுத்து, அப்புறம் மண்ணுலக பேரரசே இந்த இடத்துல ஒற்றை எழுத்து. ஸோ இதை தவிர வேற எங்கேயாவது ஒற்றை எழுத்து வந்திருக்கா பாருங்க, எங்கேயும் இல்லை. ஸோ இது வந்து மண்ணுஞ்சிலம்பே இதையும் வந்து ஞாபகம் வச்சுக்கணும். முன்னும் இது வந்து படிக்கும் போதே முன்னும் தான் படிப்போம், அதனால இது பிரச்சனை இல்லை. ஸோ அப்போ கன்னிக்குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் மன்னி அரசிருந்த மண்ணுலக பேரரசே, மண்ணுலக அந்த ஈப்புக்கு கொஞ்சம் சவுண்டு கொடுத்து படிச்சிங்கன்னா இந்த மிஸ்டேக்கை வந்து நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். ஓகேவா? கடைசியாக ஒரே ஒரு படிச்சிடுறேன், வேணும்னா கேளுங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுங்க. அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே முன்னைக்கும் முன்னை முகிழ்த்த நறுங்கனியே, கன்னி குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் மன்னி அரசிருந்த மண்ணுலகப் பேரரசே, தென்னன் மகளே திருக்குறளின் மாண்புகழே இன்னரும் பாப்பத்தே என் தொகையே நற்கணக்கே, மண்ணுஞ் சிலம்பே மணிமேகலை வடிவே முன்னும் நினைவால் முடித்தாழ வாழ்த்துவமே. பாவலரேறு பெருஞ்சித்திரனார். இந்த க பாடலை நீங்கள் படிக்கும்போது முடிக்கும்போது அந்த பாவலரேறு பெருஞ்சித்திரனான்றதை அப்படியே ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே வாங்க. உங்கள் போர்டு எக்ஸாம் பப்ளிக்கில் வந்து அது அப்படியே வந்து ஆட்டோமேட்டிக்காக ஞாபகத்துக்கு வந்துடும். ஓகே, thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.